அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாங்கள் சுகினியில் இறால் போட்டு ஒரு பால் கறி பார்க்க போகிறோம். இந்த சுகினியில் பார்த்தீங்கன்னா 3 கலர் வரும் இங்கே, மஞ்சள், வெள்ளை, மற்றது கரும்பச்சை. இந்த சுகினி பார்த்தீங்கன்னா எங்களோட ஊரில் இருக்கிற பீர்க்க மாதிரி தான் இது சுகினி. அதாவது ஊரில் வரி பீர்க்க, வரி இல்லாத பீர்க்கன்னு ரெண்டு இருக்குது. இந்த வரி இல்லாத பீர்க்க மாதிரி தான் சுகினி, டேஸ்ட்டும் அப்படித்தான். நான் இவங்களுக்கு சாப்பாடு வைக்க வந்தேன். நான் இங்கே கடும் புகாராக இருக்குது, ஒரு குளிருமாக இருக்குது. கிச்சனுக்குள்ளே போய் சமைக்கலாம். இப்போ நான் கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே ஜன்னல் திறந்துருக்கிறதால நான் இதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் ரூம் ஹீட்டர். இங்கே வந்து 3ல் வச்சு அளவாக இருக்கும். ஆக கூடண்டா 4ல். நான் நார்மலாக 3ல் வைப்பாங்க, அது அளவாக இருக்கும். கிச்சன் பெட்ரூமுக்கெல்லாம் 18 பாக செல்சியஸ்லேருந்து 19 பாக செல்சியஸில் இருக்க வேணும். இப்போ hall, office room, study room இதுக்குள்ளெல்லாம் 20லேருந்து 22 பாக செல்சியஸுக்குள்ளே இருக்க வேணும். அடுத்தது பாத்ரூமுக்குள்ளே 22லேருந்து 24 பாக செல்சியஸில் இங்கே வைப்பாங்க. வாங்க இனி சமைக்க தொடங்கலாம். இதுதான் சுகினி. அண்ட் அந்த வாழைப்பூ வரையிலே நீங்கள் பார்த்துருப்பீர்கள். தாராட கழுத்துக்கு இதை நான் வச்சிருப்பேன் வாழைப்பூ வரையில். இதில் ரிச் ஃபைபர் இருக்குது, அதிகூடின பொட்டாசியம் இருக்குது. அதால் இது வந்து சுகர், ப்ரெஷர் எல்லாத்துக்குமே நல்லது. அதாவது எங்களோட இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் எல்லாத்துக்குமே இது நல்லம். அது மட்டும் இல்லை, இதில் போலிக் அசிட் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நீர்ச்சத்து, நார்ச்சத்துண்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. அதால் இது வெயிட் லாஸுக்கு கூட இது மிகவும் நல்லது. மலச்சிக்கலை கூட இது தடுக்கும்.
இது வந்து இந்த ஊரில் கதிரைக்கும் குதிரைக்கும், சாரி மன்னிக்கவும், இந்த கழுதைக்கும் குதிரைக்கும் பிறந்த கோவோர் கழுதன்ற மாதிரி. இதில் கொடி பார்த்தீங்கன்னா எங்களோட பூசணி இதில் கொடி போல் இருக்கும். ஆனால் இது காய் வந்து எங்களோட பீர்க்கக்காய் போல் இருக்குது. இது முத்துனா அந்த அப்படியே பீர்க்கை நெத்து மாதிரி தான் அப்படியே இருக்கும். இது இந்த கறிக்கு வந்து இது பிஞ்சு தான் எடுக்க வேணும். இதில் ஆயிலும் சின்னது, இதில் பிஞ்சையும் பேபி சுகினின்னு சொல்லி விற்பாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பீர்க்கையை விட கொஞ்சம் சுவை அதிகம் என்று சொல்ல வேணும். அதுவும் இப்படி இறால் கருவாடு இதுகளோட சேர்த்து சமைக்கக்குள்ள இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். இந்த துருக்கி மக்கள் வந்து இதோட வந்து இறைச்சி போட்டு இறைச்சி பூஸ்டர்னு சொல்கிறது, அதாவது சொசேஜஸ் இதுகள் சேர்த்து சமைப்பாங்க. நான் வந்து மட்டக்களப்பு முறையில் இதுக்குள்ளே இறால் போட்டு அந்த பீர்க்கங்காய் கறி மாதிரியே சமைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல மண் சட்டியில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு அவியக்குள்ளே நிறைய தண்ணி விடும். நாங்கள் இது பால் கறி வைக்க போகிறோம், அதால் தண்ணி குறைய வைக்கணும். அதோட உப்பு தேவையான அளவு, மஞ்சள் அரை தேக்கரண்டி போட்டிருக்கிறேன். போட்டு இதுக்குள்ளே கழுவி க்ளீன் பண்ணி வச்ச இறால் 50 கிராம் எடுத்திருக்கிறேன். அதோட கொஞ்சம் வெங்காயம், அடுத்தது மிளகாய் 2 பச்சை மிளகாயோட பழுத்த மிளகாயும் சேர்த்து எடுத்திருக்கிறேன். இது வந்து அந்த பூசணிக்காய் கறி வாழைக்காய் கறிக்கு போடுற மாதிரி பழுத்த மிளகாய் போட்டு செய்து பாருங்கள், மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பூண்டு 3 பல் எடுத்து அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த பூண்டு அரிஞ்சு போடக்குள்ள ஒரு வாசனை வரும், அரைச்சி போடக்குள்ள ஒரு வாசனை வரும், இந்த மிளகோடு சேர்த்து இடித்து போடக்குள்ள ஒரு வாசனை வரும். இப்போ ஒரு சட்டியில் ஒரு மிசக்கரண்டி சூரியகாந்தி எண்ணெய், ஒரு மிசக்கரண்டி தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். கடுகு வடித்ததும் நாங்கள் இதுக்குள்ளே வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம்ண்டா இது வந்து 80 கிராம் வருது. இந்த பெரிய வெங்காயம் போட்டு வதக்க போகிறோம். நீங்கள் நல்லெண்ணெயும் இந்த இதுக்கு பதிலாக பாவிக்கலாம்.
இப்போ சுக்கினியை சேர்த்து வதக்குவோம்.
இதை சிலர் வந்து தோலோடு போடுவாங்க, ஆனால் நான் தோல் சீவிட்டு செய்கிறேன். தோலோடு போட்டால் குழையாது உங்களுக்கு. ஆனால் தோல் வந்து கொஞ்சம் எங்களுக்கு அப்பெண்டிசைட்டு, கிட்னி பிரச்சனைகள் வர பார்க்கும். ஏனெண்டா இது ஹை பொட்டாசியம் வந்து தோலில் அதிக அளவில் டபுளாக இருக்குது. இப்போ நாங்கள் கறிவேப்பிலை போட போகிறோம்.
கொஞ்சம் உப்பு. நாங்கள் இறாலுக்குள்ளேயும் போட்டபடியாக பார்த்து போடணும். என்ற சுக்கினி டக்குண்டு உப்பை உறிஞ்செடுத்துரும். இப்போ ரம்பையில் கருவாப்பட்டை இது ரெண்டும் தான் சேர்க்குறேன். தனியாக ரம்பையிலையும் சிலோன் சின்னமனும் சேர்க்குறேன். பண்டன் லீஃப். இப்போ ஒரு தேக்கரண்டி வெந்தயம், ஒரு மேசக்கரண்டி நற்சீரகம் பெருஞ்சீரகம் நறுவ துருவலாக இடித்த தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். அதாவது இந்த பருவம் ஓகே, இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கறி குழஞ்சிரும். இப்போ இந்த அவிச்ச இறாலுக்குள்ளே இறால் அவிஞ்சு கொண்டு இருக்கு, இதுக்குள்ளே இதை கொட்டி விடுவோம். ஃபர்ஸ்ட் செகண்ட் கோகோனட் மில்க் பாற்கறிக்கெல்லாம் இந்த ரெண்டு மில்க்கும் சேர்த்து தான் விட வேணும். இந்த கோகோனட் மில்க் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பெஸ்ட் பிரைன் பூஸ்டரிங்கன்னு சொல்ல வேணும். அவ்வளோ நல்லது. அதிகமாக கொதிக்க விட்டால் கறி தண்ணியாக போயிடும். அதால் அதிகம் கொதிக்க விட வேண்டாம். அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு அந்த கொதிநிலை அடங்கினதுக்கு பிறகு எலுமிச்சம்பழச்சாறு விடுங்க. இப்போ கறி ரெடி. இந்த சுவையான கறியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.